Welcome to WAY 2 COOP. நம் பிறப்பே ஒரு வெற்றி தானே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் தமிழ், ஓகேங்களா? தமிழில் வந்து ஒரு கொஷின் அந்த டாபிக்லேருந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படின்னா, உவமையை விளக்கக்கூடிய பொருள் அப்படின்னு கேட்பாங்க, ஓகேங்களா? உவமையால் விளக்கப்பெறும் பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஒரு உவமை கொடுத்துருவாங்க, அந்த உவமைக்கான பொருள் என்னன்னு கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து நகமும் சதையும் போல அப்படின்னா ஒற்றுமை, ஓகேங்களா? நகமும் சதையும் போல அப்படின்னா இந்த நகமும் சதையும் எப்படி இருக்கும்? ஒற்றுமையா இருக்கும், ஓகேங்களா? பிரிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கும். நகமும் அவங்க ரெண்டு பேரும் நகமும் சதையும் போல திக் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான், ஓகேவா? அடுத்தது பசுமரத்து ஆணி போல அப்படின்னா, அதாவது மனசுல டக்குன்னு பதியறது, ஓகேங்களா? சின்ன வயசுல எது படிச்சாலும் டக்குன்னு பதியும், ஓகேங்களா? அதான் பசுமரத்து ஆணி போல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பச்சை மரத்துல நம்ம ஆணி அடிச்சா டக்குன்னு இறங்கிடும், காஞ்ச மரத்துல அடிச்சா இறங்காது, ஓகேங்களா? அதான் மீனிங். அப்போ பச்சை மரத்துல அடிக்கும்போது டக்குன்னு இறங்கிடும், காஞ்ச மரத்துல அடிக்கும்போது இறங்காது. அதான் இளமையில படிக்க சொல்லுவாங்க. அப்போ இளமையில படிச்சா பசுமரத்து ஆணி போல பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு உவமையால் விளக்கப்பெறும் பொருள் பார்ப்போம், ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா, துஞ்சு புலி இடறிய சிதடன் போல. துஞ்சு புலி இடறிய சிதடன் போல உவமை கூறும் பொருள் என்ன? உவமை கூறும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? உவமை கூறும் பொருள் என்ன? அப்போ துஞ்சு புலி அப்படின்னா தூங்குகின்ற புலின்னு அர்த்தம், ஓகேங்களா? துஞ்சு புலி அப்படின்னா தூங்குகின்ற புலி. அடுத்தது இடறிய அப்படின்னா சீன்றது, தொடுறது அந்த மாதிரி அர்த்தம். அப்போ தூங்குகின்ற புலிய சீன்றா யாரு? சிதடன். சிதடன்னா கண்ணு தெரியாதவன், குருடன் அர்த்தம், ஓகேங்களா? அப்போ துஞ்சு புலி இடறிய சிதடன் போல அப்படின்னா அவனோட அறியாமையால, ஓகேங்களா? அவனுக்கு கண்ணு தெரியாது, அந்த அறியாமையினால தூங்கிக்கிட்டு இருக்க புலிய தொடுறான், இல்லைன்னா சீன்றான். அதுதான் இதுக்கான மீனிங். அப்போ இதுக்கான பொருள் என்ன? இந்த உவமை விளக்கக்கூடிய பொருள் என்ன? அறியாமை, ஓகேங்களா? அறியாமை. அவனுக்கு கண்ணு தெரியாது, அந்த அறியாமையினால தூங்கிக்கிட்டு இருக்க புலிய அவன் தொடுறான், ஓகேங்களா? இது இந்த பாடல் எங்க வரும் அப்படின்னா புறநானூறுல வரும், ஓகேங்களா? புறநானூறுல வரும். 73வது பாடலா வரும், ஓகேங்களா? 73வது பாடலா வரும். புறநானூறு 73வது பாடலா வரும். துஞ்சு புலி இடறிய சிதடன் போல, அதாவது தூங்கிக்கிட்டு இருக்க புலிய கண்ணு தெரியாதவன் தன் அறியாமையால சீன்றான் அப்படின்றதுதான் இந்த உவமைக்கான பொருள். அப்போ அறியாமை தான் இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள், ஓகேங்களா? Thank you friends.